அடுத்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர் அதாவது ஒரு வினைமுற்று வினைமுற்றையுடைய பொருளை காட்டாமல் வினையை செய்தவனை காட்டுனுச்சு அப்படின்னா அதான் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பேர். இப்போ உதாரணமாக, இப்போது அவள் குழந்தையை பெற்றாள், குழந்தையை பெற்றாள். இதில் பெற்றாள் என்பது என்ன? வினைமுற்று. ஆனால் பெற்றவள் பெற்றவள் நன்கு வளர்த்தாள், நன்கு வளர்த்தாள் அப்படின்னு வச்சுங்களேன். இங்கே பெற்றவள் அப்படிங்கிறது வினையாளனி பெயர். பெற்றாள் என்பது வினைமுற்று. அது அந்த வினையை குறிக்கக்கூடிய ஒரு பெயராக அமையுது. அவள் குழந்தையை பெறக்கூடிய ஒருவள், ஒருத்தி. அவள் செய்த வினையை அது குறிப்பதனால அது வினைமுற்று. ஆனால் அந்த பெற்றெடுத்தவள் நன்கு வளர்த்தாள் அப்படின்னா அந்த பெற்றவள் என்று அந்த கருவியை அல்லது அந்த கருத்தாவை அல்லது அந்த பெயர் சொல்லை குறிச்சிச்சு அப்படின்னா அது வினையாளனி பெயர் அப்படின்னு பேர். இப்போ மாணவர் நன்கு படித்தனர், நன்கு படித்தனர். இது இந்த நன்கு படித்தனர் அப்படிங்கிறது வினைமுற்று. படித்தனர் வினைமுற்று. படித்தவர்கள், அது படித்தவர் தேர்வில் வென்றார், தேர்வில் வென்றார் அப்படின்னா படித்தனர் அப்படிங்கிறது மாணவர் செய்த வினை. மாணவர் செய்த வினையை குறிச்சிச்சுன்னா அது வினைமுற்று. அந்த வினையை செய்த பெயரை குறிச்சிச்சு அப்படின்னா அது வினையாளனை பெயர். இப்போ படித்தவர் அப்படின்னா வினையாளனை பெயர், படித்தனர் அப்படின்னா வினைமுற்று. ஏன்னா மாணவருடைய வினையை படித்தல், அதை அவங்க செஞ்சாங்க, அது வினைமுற்று. அந்த வினையை தான் அதை குறிக்குது, படிக்கக்கூடிய வினையை செய்யக்கூடியதாக அது முடியுது. ஆனால் இங்கே படித்தவர் தேர்வில் வென்றார்னா அந்த படித்தல் என்கிற தொழிலை செய்த பெயரை குறிக்குது. இப்போ படித்தனர் என்பது வினையை குறிக்குது, படித்தவர் என்பது அந்த படித்தல் என்கிற வினையை செய்த பெயரை குறிக்குது. அப்போது பெற்றாள் அப்படிங்கிறது அவளுடைய வினையை குறிக்குது. பெற்றவள் அப்படின்னா அவ்வினையை செய்த பெயரை குறிக்குது. அப்போ வினையை செய்த பெயரை குறிப்பதெல்லாம் வினையாளனை பெயர் அப்படின்னு சொல்லலாம். அது நீங்கள் நல்லா கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.